அமெரிக்காவில் தோன்றிய அழிவின் அறிகுறி பெரும் பரபரப்பு. இஸ்ரேலிய தாக்குதல், கிஸ்புல்லாவின் ஊடக பிரதானி பலி. ரஷ்யாவினுள் அமெரிக்க ஆயுதங்களால் தாக்க உக்ரைனுக்கு அனுமதி. உக்ரைன் மீது ரஷ்யா மீண்டும் தாக்குதல், ஏவுகணை வீச்சு. வடகொரியா வினோதமான தாக்குதல், அதிர்ச்சியில் தென்கொரியா. ஆப்கானிஸ்தானில் ஏற்பட்ட நிலநடுக்கம் நான்கு தசம் ஐந்தாக பதிவு. இலங்கையின் புதிய அமைச்சரவை பதவியேற்பு. அமெரிக்காவின் கலிபோர்னியா கடற்கரையில் அழிவின் முன்னோடி என்று அழைக்கப்படும் அழிவு நாள் மீன் மீண்டும் கரையொதுங்கியுள்ளமை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஒர்பிஷ் என அழைக்கப்படும் இந்த மீனினம் சுனாமி அல்லது பூகம்பம் போன்ற பேரழிவுக்கு அறிகுறியாக அமைந்து உள்ளமையாகும். ஜப்பானிய புராண கதையின்படி இந்த மீன் வரவிருக்கும் பேரழிவை குறிக்கும் சின்னமாக அமைந்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டில் பூகம்பம் மற்றும் சுனாமிக்கு சில மாதங்களுக்கு முன்பு இந்த மீன் கடற்கரையில் இருபதுக்கு மேல் தோன்றிய பிறகு ஜப்பானிய கோட்பாடு பிரபலம் அடைந்துள்ளது. இந்த நிலையில் அமெரிக்காவின் கலிபோர்னியா கடற்கரையில் அழிவு நாள் மீன் கரை ஒதுங்கியுள்ளது. சுமார் ஒன்பது முதல் பத்து அடி நீளம் கொண்ட இந்த குளிர்ச்சியான உயிரினம் ஓராண்டிற்குள் இரண்டாவது முறையாக கரை ஒதுங்கியுள்ளது. வெள்ளி நிற மற்றும் அகலமான கண்கள் கொண்ட இந்த உயிரினம் மிகவும் குறைவான வெளிச்சமுள்ள மெசோபெலாஜிக் மண்டபத்தில் ஆழமாக வாழுகின்றனவையாகும். சில புராண கதைகள் இந்த மீன் இயற்கை பேரழிவுகள் அல்லது எதிர்கால பூகம்பங்களை முன்னறிவிக்கும் என்று நம்புகின்றன. ஸ்கிரிப்ஸ் நிறுவனத்தின் கூற்றுப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று முதல் கலிபோர்னியா கடற்கரையில் இருபத்தி ஒன்று அழிவு நாள் மீன்கள் தென்பட்டதாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆராய்ச்சியாளர் பென் புரோபிள் இந்த மீன்கள் இறந்து மிதப்பதற்கான காரணம் சரியாக தெரியவில்லை. எனினும் அவற்றை மேலும் ஆராய்ச்சி செய்ய இது ஒரு நம்ப முடியாத வாய்ப்பு. கடலின் நிலைமைகளில் ஏற்படும் மாற்றங்கள் ஒரு காரணமாக இருக்கலாம் என்று கூறியுள்ளார். இதேவேளை கடந்த முறை சான் டியாகோ நகரில் லா ஜொல்லா கோஃபில் பன்னிரண்டு அடி நீளம் கொண்டு அழிவு நாள் மீன் தென்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதற்கு முன்னதாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இறுதிக்குள் சுனாமி வரும் என்று முன்னர் பல பதிவுகள் கூறப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலின் வான்வெளி தாக்குதலில் கிஸ்புல்லா அமைப்பின் ஊடக பிரதானி முகமது அபீப் கொல்லப்பட்டார். மேலும் தெரிய வருகையில் லெபனான் நகரில் உள்ள கட்டடம் ஒன்றின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலின் போது இவர் கொல்லப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த கட்டடத்தில் கிஸ்புல்லாவின் ஊடக பிரதானி முகமது அபீப் தங்கியிருந்ததாகவும் அவருடன் தங்கியிருந்த மேலும் ஒருவரும் இந்த தாக்குதலில் கொல்லப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளது.
உக்ரைன் மீது russia நடத்திய மிகப்பெரிய வான்வழி தாக்குதல்களில் அந்த நாட்டு எரிசக்தி கட்டமைப்புகள் சேதமடைந்து முக்கிய நகரங்களில் மின் தடை ஏற்பட்டது. ஒரே நேரத்தில் நூற்றி இருபது ஏவுகணைகள், தொன்னூறு ட்ரோன்கள் வீசப்பட்டதால் உக்ரைன் மக்கள் அச்சத்தில் உறைந்தனர். தலைநகர் கீவ், முக்கிய நகரங்களான வொலைன், மைக்கோலைவ், ஜபோரிஜியா, துறைமுக நகரமான ஒடேசா உள்ளிட்ட பகுதிகளில் குண்டுமழை பொழிந்தன. அங்குள்ள முக்கிய எரிசக்தி உள்கட்டமைப்புகளை குறிவைத்து ஏவுகணைகளை russia வீசியது. கடந்த மூன்று மாதங்களில் இல்லாத அளவிற்கு நடத்தப்பட்ட மிகப்பெரிய தாக்குதல்களால் மூன்று பிராந்தியங்களில் மின்தடை ஏற்பட்டது. இதுகுறித்து அந்த நாட்டு அதிபர் zelensky கூறுகையில், ஈரானில் தயாரிக்கப்பட்ட ஷாஹித் வகை பாலிஸ்டிக் ஏவுகணைகளை russia இந்த தாக்குதலில் பயன்படுத்தியுள்ளது. இதில் நூறுக்கும் மேற்பட்டவை வானிலேயே அழிக்கப்பட்டன. மைக்கோலைவ் நகரில் இருவரும், ஒடேசா பகுதியில் இருவரும் இந்த தாக்குதலில் உயிரிழந்தனர். இரு குழந்தைகள் உட்பட ஆறு பேர் காயமடைந்துள்ளனர். ஆகஸ்ட் மாதத்திற்கு பின்னர் russia மிகப்பெரிய வான்வெளி தாக்குதலை உக்ரைன் மீது நடத்தியதை அடுத்து இருதரப்பிலும் போர் பதற்றம் அதிகரித்துள்ளது. அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அரசாங்கம் அந்த நாட்டில் உற்பத்தி செய்யப்பட்டு ஆயுதங்களை கொண்டு ரஷ்யாவினுள் தாக்குதல் நடத்த உக்ரைனுக்கு அனுமதி அளித்துள்ளது. அமெரிக்க அதிகாரிகள் இருவரும் இது குறித்த விவரம் தெரிந்த ஒருவரும் நேற்று இத்தகவலை வெளியிட்டனர். இது உக்ரைன் russia போரில் வாஷிங்டனின் போக்கில் ஏற்பட்டுள்ள பெரிய மாற்றமாக பார்க்கப்படுகின்றது. வரும் நாட்களில் உக்ரைன் முதன்முறையாக russia மீது தொலைதூர தாக்குதலை நடத்த திட்டமிட்டிருப்பதாக விவரம் அறிந்து அந்த நபர்கள் தெரிவித்தனர். பாதுகாப்பு காரணங்களுக்காக அவர்கள் மேல் விவரம் எதுவும் வெளியிடவில்லை. donald trump அடுத்த அமெரிக்க அதிபராக பொறுப்பேற்பதற்கு இரு மாதங்களுக்கு முன்னர் இம்முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. எல்லைப் பகுதியிலிருந்து தொலைதூரத்தில் இருக்கும் ரஷ்ய ராணுவ பகுதிகளின் மீது தாக்குதல் நடத்த வகை செய்ய அமெரிக்க ஆயுதங்களை பயன்படுத்துவதற்கு அனுமதி வழங்குமாறு உக்ரைனிய அதிபர் வொலோடிமிர் zelensky பல மாதங்களாக வேண்டுகோள் விடுத்து வந்தார். russia இப்போரில் தனது ராணுவ படைகளுடன் வடகொரியா படைகளை சேர்த்துக் கொண்டதாக சொல்லப்படுவதற்கு பதிலடியாக இம்முடிவு எடுக்கப்பட்டுள்ளதென தகவல் தெரிவித்த நபர்கள் குறிப்பிட்டனர். வடகொரிய படைகள் ரஷ்ய தரப்பில் களமிறக்கப்பட்டது வாஷிங்டனையும் கியவ்வையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருப்பதாக அவர்கள் கூறினர். இச்செய்தி குறித்து வெள்ளை மாளிகையும் அமெரிக்க வெளியுறவு அமைச்சும் கருத்து தெரிவிக்க மறுத்தன. உக்ரைனிய வெளியுறவு அமைச்சு, அந்த நாட்டின் அதிபர் அலுவலகம் ஆகியவையும் தங்களிடம் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு உடனடியாக பதிலளிக்கவில்லை. அமெரிக்க ஆயுதங்களை கொண்டு தங்களை தாக்க உக்ரைனுக்கு வாஷிங்டன் ஒப்புதல் அளித்தால் அது போரை மோசமடைய செய்யும் நடவடிக்கையாகும் என்று russia எச்சரித்திருக்கின்றது. ரஷ்யாவினுள் தாக்குதல் நடத்த வாஷிங்டன் கியவ்வுக்கு அனுமதி அளிக்க முடிவு செய்வது மூன்றாம் உலக போருக்கு வழிவகுக்க கூடும் என்று ரஷ்ய மேலவையின் அனைத்துலக விவகார பிரிவு முதல் இணைத் தலைவரான விளாடிமிர் இட்ஷாபாரோவ் எடுத்துரைத்தார். உக்ரைன் முன்னூற்றி ஆறு கிலோமீட்டர் தூரம் வரை பாய்ச்சப்படக்கூடிய ஏடிஏசிஎம்எஸ் ஏவுகணைகளை கொண்டு ரஷ்யாவினுள் தாக்குதல் நடத்தக்கூடும் என்று நம்பப்படுகின்றது.
கடந்த பதினான்காம் தேதி நடந்த இலங்கை நாடாளுமன்ற தேர்தலில் அதிபர் அனுரகுமார திசாநாயக்கவின் கட்சி வரலாறு காணாத வெற்றி பெற்றது. இதனையடுத்து இலங்கையின் புதிய மந்திரி சபை என்று பதவியேற்றது. அதிபர் செயலகத்தில் அதிபர் திசாநாயக்க முன்னிலையில் இன்று காலை பத்து மணியளவில் பதவியேற்பு விழா நடைபெற்றது. இந்த நிலையில் இந்த பதவியேற்பு விழாவில் இலங்கையின் புதிய பிரதமராக கலாநிதி ஹரிணி அமரசூரிய பதவியேற்றார். மேலும் அதிபர் திசாநாயக்க முன்னிலையில் புதிய அமைச்சரவையும் பதவியேற்றது. இதில் இலங்கையின் வெளிவிவகாரத்துறை மந்திரியாக விஜித கேரத் பதவியேற்றுக் கொண்டார். மகளிர் மற்றும் சிறுவர் நலத்துறை மந்திரியாக சரோஜா சாவித்ரி பால்ராஜ் பதவியேற்றார். கடத்தொழில் நீரியல் வளங்கள் மந்திரியாக ராமலிங்கம் சந்திரசேகரன் பதவியேற்றார். இலங்கையின் பத்தாவது நாடாளுமன்றத்தின் முதல் கூட்டத்தொடர் இருபத்தி ஓராம் தேதி ஆரம்பமாக உள்ளது. வடகொரியா தென்கொரியாவை குறிவைத்து மிக வினோதமான தாக்குதலை முன்னெடுத்துள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், ராணுவம், ஏவுகணை போன்றவை வடகொரியா நடத்தும் இந்த உளவியல் தாக்குதலில் தென்கொரியா எல்லையோர கிராமம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. வடகொரியாவிற்கும் தென்கொரியாவுக்கும் இடையே பல காலமாகவே மோதல் போக்கு நிலவி வருகின்றது. இதனால் இரு கொரிய நாடுகளின் எல்லைகள் பதற்றமாக இருக்கும். இதற்கிடையே தென்கொரியாவில் வினோதமான தாக்குதலை வடகொரியா நடத்தி இருக்கின்றது. தென்கொரியா எல்லையில் அமானுஷமான வினோதமான ஒலிகளை இப்போது வடகொரியா ஒளிபரப்பி வருகின்றது. இது தென்கொரிய கிராம மக்களின் அன்றாட வாழ்க்கையை சீர்குலைக்கும் வகையில் இருப்பதாக புகார்கள் எழுந்துள்ளன. எல்லையிலுள்ள டாங்சன் என்ற கிராமத்தை குறிவைத்துத்தான் வடகொரியா இதை செய்து வருகின்றது. அங்கு கார் விபத்துக்கள் ஏற்படுவது போன்ற சத்தம், பேயலறுவது என்று தொடர்ச்சியாக வினோதமான சத்தங்களை ஒலிபெருக்கியில் போட்டு வடகொரியா ஒளிபரப்புகின்றது. இது அங்குள்ள கிராம மக்களை கடுமையாக பாதிக்கின்றது. அப்பகுதி மக்கள் மேலும் கூறுகையில், பல மாதங்களாகவே தொடர்ந்து இதை செய்து வருகின்றார்கள். முன்பாவது மனித ஒலிகளை தான் எழுப்பினார்கள், அதை சற்று சமாளிக்கும் வகையில் இருந்தது. ஆனால் இப்போது பேய் சத்தம், உலோகங்கள் மோதும் சத்தம் என எல்லை மீறி போகின்றார்கள் என குறிப்பிட்டுள்ளனர். நைஜீரியா அதிபர் போலா கமத்திபுனு அழைப்பின் பேரில் விமானம் மூலம் நேற்று அபுஜா சென்றடைந்த பிரதமர் மோடிக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்திய பிரதமர் ஒருவர் நைஜீரியாவிற்கு பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு சென்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. அங்கு கூடியிருந்த இந்தியா வம்சாவளியினரும் நைஜீரியா அதிகாரிகளும் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். நைஜீரியா நாட்டு பாரம்பரிய நடனத்துடன் அவருக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்தியா நைஜீரியா இடையிலான இருதரப்பு உறவை மேம்படுத்துவதற்கான வழிகள் குறித்து பிரதமர் மோடி பேச்சுவார்த்தை நடத்தினார். இதனையடுத்து நைஜீரியாவில் உள்ள இந்தியா வம்சாவளியினரிடம் பிரதமர் மோடி உரையாற்றினார். இதனிடையே பிரதமர் மோடிக்கு நைஜீரியா நாட்டின் உயரிய விருதான grand commander of the Niger விருது வழங்கப்பட்டது. மோடிக்கு நைஜீரிய மந்திரி ஐசோ எசன்வோக்விக் விருதை வழங்கினார். இது பிரதமர் மோடிக்கு ஒரு நாடு வழங்கும் பதினேழாவது சர்வதேச விருது ஆகும். இந்த நைஜீரியா விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ராணி எலிசபெத்துக்கு வழங்கப்பட்டது. அதன்பின் இவ்விருதை பெறும் இரண்டாவது வெளிநாட்டு பிரமுகர் மோடி ஆவார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உலக பணக்காரரான எலான் மஸ்க் நிறுவனமான ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனமும் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையமும் இணைந்து விண்வெளிக்கு இந்திய வீரரை அனுப்பும் முயற்சியில் மறைமுகமாக ஈடுபட்டு வருகின்றது. இந்த திட்டம் அடுத்த ஆண்டு செயல்படுத்தப்படலாம் என தெரிகின்றது. மேலும் தெரிய வருகையில் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவன ராக்கெட் மூலம் இந்தியாவின் ஜிசாட் தகவல் தொழில்நுட்ப செயற்கைக்கோளை விண்ணில் செலுத்த இருக்கின்றது. அமெரிக்காவின் புளோரிடா கேப் சுனாவரலியில் இருந்து பால்கான் ஒன்பது ராக்கெட்டை பயன்படுத்தி இந்த செயற்கைக்கோள்கள் விண்ணில் ஏவப்படுகின்றது. ஜிசாட் என் டூ என குறிப்பிடப்பட்ட இந்த செயற்கைக்கோள் சுமார் நாலாயிரத்தி எழுநூறு கிலோ எடை கொண்டது. இந்தியாவின் தகவல் தொடர்பு கட்டமைப்பை மேம்படுத்தும் வகையில் இது வடிவமைக்கப்பட்டுள்ளது. தொலைதூர பகுதிகளுக்கான இணைய சேவை இணைப்பு மற்றும் விமானத்தில் உள்ள இணைய சேவை உள்ளிட்ட நாடு முழுவதும் முக்கிய சேவைகளை இந்த செயற்கைக்கோள் வழங்கும். இது இஸ்ரோ மற்றும் ஸ்பேஸ் எக்ஸ் இடையேயான முதல் வணிக ஒத்துழைப்பு ஆகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம் பூமிக்கு நாசா விண்வெளி வீரரான சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் ஆகிய இருவரும் திரும்புவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. நாசா விண்வெளி வீரர்களான சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் ஆகிய இருவரும் ஆராய்ச்சிக்காக சர்வதேச விண்வெளி மையத்திற்கு போஜிங் ஸ்டார் லைனர் விண்கலத்தில் சென்றனர். இந்த நிலையில் விண்கலத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறால் இருவரும் பல மாதங்களாக சர்வதேச விண்வெளி நிலையத்தில் சிக்கியுள்ளனர். இதற்கிடையே சர்வதேச விண்வெளி மையத்தில் இருக்கும் சுனிதா வில்லியம்ஸின் உடல் எடை குறிப்பிடத்தக்க அளவு குறைந்துள்ளது என்றும் மன அழுத்தத்தில் இருப்பதாகவும் சமூக வலைதளங்களில் தகவல் பரவியது. இந்த நிலையில் விண்வெளியில் சிக்கி தவிக்கும் விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸின் புதிய படத்தை நாசா சமூக ஊடகங்களில் பகிர்ந்துள்ளது. அதில் சுனிதா ஸ்பேஸ் எக்ஸ் டிராகன் குழு விண்கலத்தில் ஜன்னலுக்கு வெளியே எட்டி பார்த்து பூமியை எட்டி பார்க்கின்றார். இதன் மூலம் சுனிதா வில்லியம்ஸ் நலமாக உள்ளார் என்பது தெரிகிறது என்று குறிப்பிட்டுள்ளது. ஆப்கானிஸ்தான் நாட்டில் இன்று அதிகாலை இரண்டு பதினைந்து மணியளவில் மித அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது ரிக்டர் அளவுகோலில் நான்கு தசம் ஐந்தாக பதிவாகியுள்ளது. இந்த நிலநடுக்கம் பன்னிரண்டு கிலோமீட்டர் ஆழத்தில் மையம் கொண்டிருந்தது. இதனை தேசிய நிலநடுக்க அறிவியல் மையம் தெரிவித்துள்ளது. இதனால் ஏற்பட்ட பொருளிழப்புகள் உள்ளிட்ட விவரங்கள் எதுவும் உடனடியாக வெளியிடப்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூக மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.